தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். போராட்டமில்லா வாழ்வு செத்த வாழ்வு. ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் பல சவால்கள் உண்டு. இறைவனின் விருப்பம் நம்மில் நிறைவேற இயேசு கிறிஸ்துவைப் போல சுயநலமில்லாது, பாவத்திற்கு இடம் தராது புனித வாழ்வுக்கு நம்மையே நாம் அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்தவனாக வாழ்வதற்கான பெரிய சவால். பாவத்தில் வீழ்ந்து கிடக்கும் நாம் எப்பொழுதெல்லாம் எழுந்து நடக்கிறோமோ அல்லது போராட ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுதே நாம் உண்மையான கிறிஸ்தவனாக மாறுகிறோம். ஏனெனில் இயேசு ஒரு போராளியாக இருந்துதான் நாம் அனைவரையும் மீட்டார். இறைவனின் விருப்பம் நம்மில் நிறைவேற மன உறுதியுடன் இந்த புனித பயணத்திற்கு தயாராவோம். ஏனெனில் நமக்காக போராடுபவர் நம்மோடு என்றும் இருக்கிறார். பாவத்திற்கு எதிரான தொடர்ச்சியான நல்ல முயற்சிகளே புனிதத்தின் ஆரம்பம் என்று உணர்ந்தவர்களாக இந்த புனித பயணத்தில் பங்கெடுப்போம்.
எனக்காக பழியேற்றீரோ, நீதியிலே தவறாது நான் நிலைக்கவோ.
இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள்; அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள்; அப்போதுதான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள்.
இதோ மீட்பு என்னும் மாபெரும் வெற்றி தீர்ப்பு என்னும் சறுக்குகளில் ஆரம்பிக்கின்றது. இதோ இயேசுவை சிலுவையில் அறையப்பட தீர்ப்பளிக்கிறார்கள். நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கும் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக நினைத்து தீர்ப்பிடுகிறார்கள். இவன் தச்சன் மகன் அல்லவோ? இவன் அன்னையும் சகோதரர்களையும் நாம் அறிந்திருக்கிறோமே? நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ? இப்படிப்பட்ட விமர்சனங்களின் உச்சகட்டம்தான் சிலுவையில் அறையப்பட தீர்ப்பு.
தெரிந்தோ தெரியாமலோ இந்த சமூகம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தீர்ப்பை எழுதுகின்றது. இவன் படிப்பறிவில்லாதவன், இவனுக்கு பேசத் தெரியாது, கோபக்காரன் என போன்ற பல முத்திரைக்குள் நம்மையோ அல்லது மற்றவர்களையோ கூறியிருந்தால் மனமாற்றத்திற்கான மனநிலையோடு புனித வாழ்வை நோக்கி பயணிப்போம்.
அன்பு இயேசுவே, எனக்கு நான் கொடுக்கும் தீர்ப்புகளையும் சமூகம் எனக்கு கொடுக்கும் தீர்ப்புகளையும் தாண்டி புனித வாழ்விற்கு கடந்து வர அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமென்.
எனக்காக பழியேற்றீரோ, நீதியிலே தவறாது நான் நிலைக்கவோ, இயேசுவே நீயாக நான் மாறவோ, இயேசுவே நீயாக நான் மாறவோ.